கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். 4 இட்லி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க கூட 10 இட்லி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இட்லி கூட இதை தாராளமாக ஊற்றிக்கணும். சட்னி மாதிரி கொஞ்சமாக ஊற்றி சாப்பிடக்கூடாது, நிறைய ஊற்றி இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் டிஃபன் என்னன்னா இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் கும்பகோணம் கடப்பா அங்கிளுக்கு ரொம்ப பிடிச்சது. நாங்களாம் ட்ராவல் பண்ணும்போது ஒரு கடையில், கடலூர் பக்கமாக ஒரு கடை இருக்கும், அங்கே போய் கரெக்டாக நிறுத்திடுவாங்க இந்த கடப்பா சாப்பிட்றதுக்குன்னு. ஏன் இந்த கடைக்கில் நிறுத்துறீங்க அப்படின்னா, இட்லிக்கு கடப்பா கொடுப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அவங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் தான் போய் சாப்பிடுவாங்க. அவங்களுக்காகவே இன்றைக்கி வீட்டில் இட்லியும் கடப்பாவும் வச்சுருக்கேன். ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, அதனால் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நார்மலாக இட்லிக்கு சட்னி சாம்பார்னு வைக்காமல் கடப்பா குருமா ஒரு நாளைக்கு வச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா பண்ணுறதுக்கு ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 4 உருளைக்கிழங்கு ரெண்டையுமே வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்க ரெண்டையும் ஒன்றா போட போகிறதில்ல, கிணத்துல வச்சு தான் வைக்க போகிறேன். நீங்கள் உங்கள் ஸ்டைலில் வேக வச்சுக்கோங்க. நான் கிணத்துல வச்சுட்டு மேலே ஒரு பிளேட் வச்சு உருளைக்கிழங்கு வைக்க போகிறேன். உங்களுக்கு எப்படி வேக வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தனித்தனியாக கூட வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப குழ குழன்னு வேக வச்சிடாதீங்க பாசிப்பருப்பை, ஓரளவாக வேக வச்சா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஓவராக குழ குழன்னு இருக்கும். அதனால் பார்த்து வேக வச்சுக்கோங்க. இதுக்கு மசாலா வந்து தேங்காய் கால் மூடி எடுத்திருக்கேன், 10 பச்சை மிளகா, 4 ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 6 பூண்டு பல், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கசகசா. இதுதான் மசாலா. இதை அரைச்சி வச்சுட்டாலே குருமா ரெடின்னே அர்த்தம். இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இது போடும்போது தான் அந்த வாசமே இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதை போட்டு ஒரு கடல் பாசி போட்டிருக்கேன். எல்லாமே ரெண்டு ரெண்டு போட்டாலே போதும். அதை போட்டுட்டு வதக்கிக்கோங்க. அது பொரிஞ்ச உடனே 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சைஸாக இருந்ததால் 2 போட்டிருக்கேன், பெருசாக இருந்தால் ஒன்றே போதும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் போட்டு வேறு அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் ஒன்றே ஒன்று ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். காரம் கம்மியாக போட்டிருந்தீங்கன்னா அதிகமாக போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு தக்காளி 2 தக்காளி போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சுருந்த பாசிப்பருப்பை போட்டுட்டேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. தோலை உரிச்சிட்டு கையால் அந்த மாதிரி மசிச்சு அதில் போட்டு விட்ருங்க. 1 2ஆக மசிங்க, ரொம்ப குழ குழன்னு மசிக்காதீங்க. போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அரைச்ச தேங்காய் விழுது எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மசாலா அதையும் இதில் போட்டுக்கலாம். நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா இந்த மசாலாவை போட்டுட்டு தாராளமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கோம் பார்த்திங்களா, டக்குன்னு கெட்டி ஆயிரும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் என்னென்னா அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கிட்டக்க இருந்து நல்லா அடி பிடிக்காமல் கிளறிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதித்து அந்த நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இறக்கிட வேண்டியதான். டக்குன்னு ரெடி ஆகிடும். இந்த பாசி பருப்பும் உருளைக்கிழங்கு வேக வைக்கிற டைம் தான் நம்மளுக்கு இருக்கும் பார்த்திங்களா. இந்த அளவுக்கு இருக்கும்போதே இறக்கிடுங்க. இறக்கி ஆற வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். லாஸ்ட்டில் மல்லித்தழை தூக்கிக்கோங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது, கம்ம கம்மன் இருக்குது. இட்லியும் சூடாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை எப்படி சர்வ் பண்ணணும்னு காட்டுறேன் பாருங்களேன். இப்படி நல்லா இட்லியை எடுத்து வச்சு மல்லிகைப்பூ மாதிரி இட்லி செஞ்சு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இதில் நல்லா தாராளமாக இந்த கடப்பாவை ஊற்றிக்கணும். இந்த கடப்பா ரொம்ப ஸ்பெஷலு, அங்கிளுக்கு ரொம்ப பிடிக்கும். நெய்வேலியில் இருக்கும்போது கடலூர் பாண்டிச்சேரி போகும்போது கடலூர் வழியாக தானே போவோம். போகிறப்ப அந்த கடையில் கரெக்டாக நிறுத்திடுவாங்க. அவங்க ஸ்பெஷல் கடை வச்சுருப்பாங்க. அவங்க நிறுத்திட்டு இந்த இட்லியும் கடப்பாவும் சாப்பிட்டுட்டு தான் போவோம் நாங்கள். அவ்வளோ சூப்பராக பிடிக்கும் அவங்களுக்காக இன்றைக்கி நான் செஞ்சது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அங்கிளுக்கு சாப்பாடு வச்சிடலாம். ரெடியாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.